எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ 34வது வாரத்தில் இருக்கிறோம். இந்த சீரிஸில் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, போர்ட்ஃபோலியோவும் ஒரு டாப்பாக ஒரு சிறந்த 3 மியூச்சுவல் ஃபண்டையும் எடுத்து கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ 34வது வாரத்தில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம பழைய டேட்டா. இப்போ இந்த லைனை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பழைய ஹிஸ்ட்ரியை ஒரு தடவை காமிச்சிருந்தேன். நம்ம டிசம்பர் 15 வந்து நம்ம ஆரம்பிச்சிருந்தோம் 2024ல். அப்பத்துலேருந்து ஒரு 4-5 மாதமாக கீழே போச்சு நிஃப்டி எல்லாமே. அதனால நம்ம போர்ட்ஃபோலியோவும் கீழே போச்சு. இதில் மியூச்சுவல் ஃபண்டை வந்து நம்ம ஆவரேஜ் பண்ணுவோம். மியூச்சுவல் ஃபண்டுக்கு வந்து நம்ம ஒரு வருஷத்துக்கு இவ்வளோதான ஒரு அமௌண்ட் கரெக்டாக வச்சுருப்போம். 1:10 ரேஷியோவில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணி இது பண்ணுறோம். அப்போ பர்சன்டேஜ் நமக்கு வந்து கால்குலேட் பண்ணுறோம். அப்படி பார்க்கும்போது நம்மளோட இது பார்த்தோம் அப்படின்னா, கடைசியாக ஒரு 4-5 வாரங்களாக வந்து ஒரு 14-15% கிட்டலாம் வந்து இருந்துச்சு. ஆனால் இந்த கடைசி ஒரு 3 வாரமாக வந்து நான் இந்த டேட்டா வந்து அப்டேட் பண்ணாமல் வச்சுருக்கேன். இதில் நம்ம இதில் பார்க்கலாம். இப்போ 34வது வாரத்தில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம போர்ட்ஃபோலியோ வந்து ரொம்பவே இறங்கியிருக்கு 9.46. அது ஏன் அப்படிங்கிறத நம்ம அடுத்த டேஸில் ஸ்டாக்ஸில் பார்க்கும்போது பார்ப்போம். mutual fund பார்த்தோம் அப்படின்னா 4%மும், நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆரம்பித்த தேதியிலேருந்து இப்போ மைனஸுக்கு போயிருச்சு. அப்படின்னா ஆரம்பிச்சது என்ன அப்படின்னா ஒரு 7.5 மாதம் முன்னாடி, அதாவது டிசம்பர் 15 அப்படிங்கிறப்போ 7.5 மாதம் முன்னாடி நம்ம எங்கே ஆரம்பித்தோமோ ஆரம்பித்த பாயிண்ட்ஸ் என்ன பார்க்கணும்னா இங்கே பார்த்துக்கலாம். இது 24,610 அப்படிங்கிறதுல ஆரம்பித்தோம். அதில் ஆரம்பிச்சது இப்போ அதை விட கீழே இறங்கியிருக்கு. 0.18% கீழே தான் இறங்கியிருக்கு. 24,565. இந்த நேரத்தில் நம்ம mutual fund வந்து கீழெல்லாம் போய் ஆவரேஜ் பண்ணி எல்லாம் வச்சனால 4% கொடுத்துருக்கு. அதாவது 4 மடங்கு அதிகமாக கொடுத்துருக்குது. நீங்கள் எவ்வளோ பணம் போட்டிங்களோ அது 4 மடங்கு ஆயிருக்கும். 4 மடங்கு சாரி 4% ஆயிருக்கும். நிஃப்டியை விட இப்போ இது கொடுத்துருக்கோம். அப்புறம் நம்மளோட போர்ட்ஃபோலியோ வந்து கிட்டத்தட்ட 9.5% வந்து இருக்குது. போன தடவைலாம் பார்த்தோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா தெரியும், 17, 14 எல்லாமே கொடுத்துருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அடி வாங்கியிருக்கு ரொம்ப. அது எவ்வளோன்னு பார்த்தோம் 3% வந்து நம்ம போன வாரத்துலேருந்து இந்த வாரம் குறைஞ்சிருக்கும். அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா mutual fund 1%மும் நிஃப்டி பார்த்தா 1% தான் இறங்கியிருக்குது. நம்ம ஏன் இவ்வளோ காலம் இறங்கியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வந்து பின்னாடி அடுத்த ஸ்டாக்கில் அடுத்த இதில் நம்ம பார்க்கலாம். அப்புறம் இதுக்கு அந்த இதுக்குள்ள டிஃப்ரென்ஸு நம்ம மியூச்சுவல் ஃபண்டை விட நம்ம எவ்வளோ பெட்டராக பண்ணுறோம் அப்படின்ட்டு அதே பர்சன்டேஜ் தான் அங்கே வச்சுருக்கிறோம். ஒரு சமயத்தில் 9.5, 9.75, 9.75, 8 நம்ம லீடு வச்சிருந்தோம். இப்போ அந்த லீடு வந்து கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு வருது. அது நம்ம வரக்கூடிய நேரத்தில் இது பண்ணிக்கலாம். இதை நம்ம எத்தனை வாரம் பண்ணியிருக்கிறோம், எதில் நம்ம எவ்வளோ நாள் இது பண்ணியிருக்கிறோம் அப்படின்ட்டு, அதாவது கம்பேர் பண்ணும்போது என்ன இருக்குன்னு 27 வாரம் நம்ம இது பண்ணியிருக்கிறோம். ஒரு ரொம்ப அடிமட்டத்தில் இருந்தப்போ நம்ம ஆவரேஜே பண்ணலை ஒரு 6 மாதம் கிட்ட, இந்த 4-5 மாதமாக. அதனால் நம்ம அந்த போர்ட்ஃபோலியோ ரொம்ப கீழே இருந்துச்சு. இப்போ நம்ம இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 34வது வாரம் போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு 30வது வாரத்துலேருந்தே காட்டுறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸ்ட்ரா வந்து சர்ப்ளஸ் அமௌண்ட் அப்படின்னா கேஷாக வந்து ஒரு 75 வச்சுருந்தேன். அதாவது இதில் அதிக மொத்தமாக நம்ம போடக்கூடிய பணம் வந்து ஒரு வருஷத்துக்கு மியூச்சுவல் ஃபண்டுக்கு 36,000மும், இதே சமயத்தில் 3,60,000மும் போர்ட்ஃபோலியோக்கு நம்ம வந்து போடுறோம். 1:10 ரேஷியோ. அதாவது மியூச்சுவல் ஃபண்டில் நான் அந்தளவுக்கு பெரிய இது கிடையாது. கம்பேரிசனுக்காக மட்டும் தான் உங்களுக்கு இதில் போட்டு காமிக்கிறேன். அதனால் அப்படி இருக்குது. அப்போ அதில் வந்து புக் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ப்ராஃபிட்டை புக் பண்ணி அதையும் வந்து ரொட்டேஷன் பண்ணி அதிலே அமௌண்ட் போடுவேன். அதனால தான் இந்த அலோகேட்டட் அமௌண்ட்டில் சில நேரம் அதிகமாக காட்டும். இப்போ அதில் கேஷாக வந்து 74,474 வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வரக்கூடிய டைமில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து அந்த அமௌண்ட்டை வந்து அலோகேட் பண்ண ஆரம்பித்தேன். ஏன் அப்படின்னா ஒரு ரொம்ப வாரமாக வந்து கன்சால்டேட் ஆயிருந்துச்சு. அடுத்து வந்து ஒரு அப் மூவ் வந்து வரும் அப்படிங்கிறது என்னோட ஒரு இது. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கன்சால்டேட் ரொம்ப ஆயிருச்சு அப்படின்னால அது வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக அலோகேட் பண்ண ஆரம்பித்தேன். 45,000 பார்த்தா தெரியும். அதுக்கப்புறம் 37, அப்புறம் 3,000. அதாவது போன வாரம் அப்படின்னு சொல்லலாம். போன வாரமும் அந்த இதில் தான் வந்து நம்ம அதிகமாக வந்து பணத்தை வந்து அலோகேட் பண்ணியிருக்கிறோம். இதில் நம்ம எதில் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தா இது 33, இது 34வது வாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா நான் எந்த சேஞ்சஸுமே பண்ணலை, அதனால் அப்படி இருக்குது. இதில் நம்ம அதிகமான போர்ட்ஃபோலியோவில் என்ன பண்ணி வச்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா அதிகமாக வந்து ஐடி ஸ்டாக்ஸும் ஃபார்மா ஸ்டாக்ஸ்லையும் கொஞ்சம் அதிகமாக போட்டு வச்சுருப்பேன். அதனால தான் வந்து mutual fund வந்து 1% இறங்கியிருக்கு, நிஃப்டி 1% இறங்கியிருக்கு, நம்மளோட போர்ட்ஃபோலியோ வந்து 3% அதே நேரத்தில் இறங்கியிருக்கு இந்த ஒரு வாரத்தில். இது ஏன் அப்படின்னு வந்து உங்களுக்கு கிராஃப் வந்து அதுக்கு அடுத்த இதில் காட்டுறேன். இப்போ முதல்ல ஸ்டாக்ஸை வந்து பார்க்கலாம். அல்கம் ஃபார்மா, ஐபி இப்கா லேபு ஃபார்மா தான் வந்து ஸ்டாக்ஸு, HCL, அப்புறம் பாலிசி பஸாரு இல்லை, அப்புறம் டிசிஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா 8% கிட்ட போயிருக்கு, 7.5%. LTM Mindtree, சிஎண்டு, KPI tech park, இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னு பார்த்தா இன்ஃபோசிஸ் எல்லாமே ஐடிஸ் தான் அதிகமாக இருக்கும். இதில் தான் அதிகமான அலோகேஷன் இருக்குது. அதனால் அது கீழே போகிறது வந்து ஒரு பெரிய இது கிடையாது. ஏன்னா அந்த ஐடி இண்டெக்ஸே போன வாரத்தில் இறங்கி தான் இருந்துச்சு. இதே நேரத்தில் நம்ம 4% தான் இப்போ mutual fund இருக்குது. இதில் ஸ்மால் கேப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன ஒரு இதுக்கு முன்னாடி இந்த வாரத்தில் பார்த்தோம்னா இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா 8% இருக்குது பாருங்கள். ஸ்மால் கேப் கொடுத்துருந்த ரிட்டன் இதில் 10% போன வாரம், 9, 9, 10ன்னு இருந்துச்சு. மற்றதெல்லாம் 4 இருந்த டைம்லேயே இது வந்து ஒரு 10% வந்து போயிருந்துச்சி ஸ்மால் கேப்பு. 34. இதான் ஸ்க்ரீன்ஷாட்டு சும்மா அதுக்கு அட்டாச் பண்ணிக்கிறேன் ஒரு ரெஃபரன்ஸ்க்காக. இதான் இது இப்போ எல்லாமே வந்து கீழே இறங்கிட்டு இப்போ ஸ்மால் கேப்புமே இறங்கிருச்சு. இது நம்ம டேட்டா வந்து காப்பி பேஸ்ட் பண்ணது இந்த இடம். நம்ம இந்த டாப் mutual fund அப்படிங்கிறத வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த mid cap, large cap, small cap எதான் இது பண்ணிக்கிறோம். இதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் வந்து நம்ம ஆரம்பிக்கும் போது இதில் பேஸ்ட் பண்ணியிருந்தேன். இந்த இதில் இருக்குது.
இதான் நம்ம காயின் ஆப்பில் எடுத்ததை ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு. இது ஆரம்பிக்கும் போது எவ்வளோ பர்சன்டேஜ் இருந்துச்சு அப்படின்ட்டு. அதாவது இந்த மிட் கேப் வந்து 60% கொடுத்துருக்கு கடைசி ஒரு வருஷத்தில். லார்ஜ் கேப் வந்து ஒரு 16 15%மும், இன்னொன்று ஸ்மால் கேப்பு அதுவும் கிட்டத்தட்ட 60 52 இருந்துச்சு, 51% கொடுத்துருந்துச்சி பந்தன் கேப்பு. இது வந்து கடைசியாக ஒரு வருஷம் அந்த டிசம்பர் டைமில், டிசம்பரில் ஏற்கனவே வந்து 3 மாதம் இறங்கி தான் இருந்துச்சு. அப்போ நீங்கள் யோசித்து பார்த்துக்கோங்க, செப்டம்பரில் நம்ம செக் பண்ணியிருந்தால் எவ்வளோ இருந்திருக்கும் அப்படிங்கிறது. இப்போ நம்ம இதெல்லாம் பார்த்துட்டோம். க்ளோஸ் பண்ண பொசிஷன் பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரம் எதுவுமே நம்ம க்ளோஸ் பண்ணலை, எல்லாமே இது பழசு தான். ஆனால் ஆவரேஜாக ஒரு 17% பர்சன்டேஜ் தான் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுறோம். சில குழுது வந்து ஒரு சில வேறு காரணங்களுக்காக நம்ம சீக்கிரமாகவே க்ளோஸ் பண்ணிட்டோம், லாஸ் இல்லாமல் வெளியே வரணும் அப்படின்ட்டு. ஏன்னா ஆவரேஜ் பண்ண முடியல இந்த நிப்பான் இது கீழே இருந்தப்போ பைசா வந்து அலோகேட் எல்லாமே பண்ணிட்டோம். அதனால் ஆவரேஜ் பண்ணல. அதனால் பழைய ப்ரைஸ்க்கு வந்தோடனே விற்றுட்டோம். ஆனால் கிட்டத்தட்ட கீழே போயிட்டு 30-40% மேலே போச்சு இந்த ஸ்டாக்கு. இந்த முக்கியமானது ஒன்று, இந்த இதை வந்து இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த மோத்திலால் ஆஸ்வால் 100, அதாவது வந்து நாஸ்டாக்குக்காக வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். 165 165 6 கிட்ட வந்து வாங்கினேன். ஆனால் ஆவரேஜாக க்ளோஸ் பண்ணது வந்து பார்த்தோம் அப்படின்னா 192 93 கிட்ட, இல்லை 91 காட்டுது. நான் அதில் அந்த ஜீரோத்தா வெப்சைட்டில் பார்க்கும்போது 92 கிட்ட நான் வந்து ஆவரேஜாக க்ளோஸ் பண்ணியிருந்தேன். எவ்வளோ பர்சன்டேஜ் பார்த்தோன்னா 16% வந்து நான் க்ளோஸ் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அது வந்து கிட்டத்தட்ட 210 வரைக்கும் போச்சு. போயிட்டு அங்கேருந்து திருப்பி இப்போ கீழே விழுந்துக்கிட்டு இருக்குது. இதில் என்ன வந்து 16 17% போதும் அப்படிங்கிறதுனால தான் வந்து இதை க்ளோஸ் பண்ணி வந்துட்டேன். ஏன் அப்படின்னா அதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட 1 lakh போட்டுட்டு ரொம்ப நாளாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், ரொம்ப மாதமாக. அது பெரிய இது அப்படின்னால profit வரும்போது அப்பப்போ புக் பண்ணுறது நல்லது. புக் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம். அதுக்காக அதை புக் பண்ணிட்டேன். அப்போ தான் நான் வந்து அந்த அமௌண்ட்டை வேறு எதுக்கு ரொட்டேஷன் பண்ண முடியும். அதுக்காக இப்போ வந்து நிஃப்டி சார்ட்டை வந்து பார்த்துடலாம். போன வாரம் என்ன ஆயிருந்துச்சு அப்படின்ட்டு. இது டியூஸ்டே மண்டே இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மேலே போய் ஒரு ரிவர்சல் மாதிரி ஒரு காமிச்சிருச்சு. அதுக்கப்புறம் எக்ஸ்பைரி அன்னைக்கு கீழே விழுந்துட்டு ஒரு பெரிய ட்ராமா நடந்து மேலே போன மாதிரி போயிட்டு திருப்பி க்ளோஸ் பண்ணி ஒரு ஆவரேஜாக வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க அன்னைக்கு. அதுக்கப்புறமும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம கீழே விழுந்துட்டு தான் இருக்குது. இது எந்த லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா பழைய லெவலில் எங்கே கன்சால்டேட் ஆகிடுச்சோ ரொம்ப நாளாக அங்கே வந்து நமக்கு சப்போர்ட் எடுக்கிற மாதிரி ஒரு அந்த இடத்துல வருது. சப்போர்ட் எடுக்கும் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. இதையும் தாண்டி கூட கீழே போகலாம். உடனே நேராக ஸ்ட்ரேட்டாலாம் கீழே விழாது. அது விழுந்துச்சு அப்படின்னா சைடில் கொஞ்சம் அப்படியே கன்சாலிடேட் ஆகி கன்சாலிடேட் ஆகி தான் கீழே விழும். இதுதான் வந்து நிஃப்டி வந்து போன வாரம் நடந்த ஒரு இது. இதே நேரத்தில் நம்ம அதிகமாக போட்டிருக்க ஐடியை வந்து பார்த்துடலாம். ஐடியில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா கடைசி ஒரு 4 வாரமாகவே அதுக்கு வந்து ரொம்ப மோசமாக தான் இதாகுது. எப்போ இந்த டேரிஃப் பிரச்சனை வந்துச்சோ அப்போத்துலேருந்து கீழே வந்துச்சு. இது ஒரு நல்ல லெவல்னு தான் சொல்லுவேன். நான் அங்கனக்குள்ளே தான் கொஞ்சம் ஆவரேஜ் பண்ணியிருந்திருப்பேன் போன வாரம் அதெல்லாம்.
போன வாரம், அதுக்கு முந்தின வாரம் இந்த லைனுக்கு மேலே வந்து ஆவரேஜ் பண்ணியிருந்திருப்பேன். கூட கொஞ்சம் வாங்கியிருப்பேன். அது இன்னமும் கீழே போய்கிட்டு இருக்குது. அதனால் அதுவும் எனக்கு வந்து ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது. அது லாங் டேர்மில் எனக்கு வந்து அது ஒரு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஒரு எதிர்பார்ப்பில் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். பழைய ஹை வந்து இந்த இடத்துல ஒரு நடந்திருக்குது. அந்த இடத்துல தான் இப்போ நம்ம ஆள் போய்கிட்டு இருக்கிறான். இங்கனக்குள்ளே இப்போ கன்சல்ட் ஆகி எதுவும் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கா என்ன ஏது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இப்போதைக்கு நம்ம ஆவரேஜ் பண்ணதுக்கு, அக்குமுலேட் பண்ணதுக்கு நம்மகிட்ட வந்து அதை எல்லாமே கிட்டத்தட்ட முழுமையாக வந்து பயன்படுத்திட்டோம் பணத்தை. நம்ம வேறு எதுலையா இருந்து ரொட்டேஷன் பண்ணலான்னு பார்த்தா மற்றதும் வந்து எல்லாமே profit ஏற்கனவே நம்ம எல்லாமே புக் பண்ணிட்டோம். இப்போ இதே நேரத்தில் ஃபார்மா எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அது ஏற்கனவே ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருந்துச்சி. ஒரு போன வாரம் மட்டும் அது ரொம்ப இதாக இருந்துச்சு. அதுவும் பார்த்தோம் அப்படின்னா கடைசி ஒரு 2 நாளாக தான் வந்து ரொம்ப பயங்கரமாக இதாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா ஃபார்மாக்கு வந்து டேரிஃப் இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இருந்துச்சு. ஆனால் அதுக்கும் டேரிஃப் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்ஸு. அதனால் எல்லாமே வந்து அதுவும் கீழே வந்துருச்சு. இப்போ நம்ம இது வந்து கன்சாலிடேட் ஆகும் கொஞ்சம் மாதம், கொஞ்சம் வாரங்கள், கொஞ்சம் மாதங்கள் இப்படி கன்சால்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் அடுத்த மூவ் வந்து போகலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் பழைய லெவலுக்கு இங்கனே கூட வரலாம். எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிக்கலாம். இதுதான் இந்த வாரத்துக்கான வீடியோ. நன்றி.